அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு ஏறு தழுவி வென்றவன். கதையாசிரியர் கிறிஸ்டல் செல்வகுமார். கதைப்பதிவு பிப்ரவரி 9, 2023. சிறுகல்பட்டி மரங்கள் செறிந்த கானத்தை ஒட்டி அமைந்த ஓர் அழகான சிற்றூர். இவ்வூர் மக்கள் ஆயர்கள். இவர்களது தொழில் ஏறு தழுவுதல், நிறை மேய்த்தல் ஆகியன. அதாவது ஏறு உழுதல், பசு மேய்த்தல் ஆகியன ஆகும். வரகு, சாமை ஆகிய இவர்களின் உணவுகள். கொன்றை, காயா ஆகியவற்றை முல்லை நிலத்தில் வளரும் மரங்கள். முல்லை மலர் தோன்றிய அழகிய பூக்கள் இங்கே பூக்கும். காட்டுக்கோழி, மயில், முயல், மான், புலி ஆகியவற்றை இங்கு வசிக்கும் பறவைகள் மற்றும் விலங்குகளாகும். மழை பொழிவதற்கு முன்னர் உலர்ந்து கிடந்த புதர்களில் மழை துளிகள் விழுந்தவானால் பிடவ மலர்கள் அரும்பு விட்டிருந்தன. தீக்கடைக்கோலின் தூண்டுதல்களால் சுடர்விட்டு எரியும் தீக்கொழுந்தினைப் போல செங்காத்தாள் மலர்கள் மலர்ந்திருந்தன. நீ மணிகளின் உருவினையும் நிறத்தினையும் கொண்டு காயாம்பூக்கள் பூத்திருந்தன. இவற்றுடன் பிற பூக்களையும் சேர்த்து அழகுற தொடுக்கப்பட்ட மாலைகளை ஆயரின் இளைஞர்கள் சூடியிருந்தனர். பண்டைய காலத்தில் ஐந்திணை நிலைகளில் ஒன்றாகிய முல்லை நிலத்தின் ஆயர் மக்களிடம் இவ்வேறு தழுவுதல் நடைபெற்று வந்தது. ஆயர்கள் தென்னவனாகிய பாண்டியன் குலத்தோடு சேர்ந்து தோன்றியவர்கள். அலை பொங்கிய கடல் பாய்ந்து வந்து தன் மண்ணையும் கொண்டது என்று சற்றும் இரக்கம் காட்டாமல் புலி சின்னம் கொண்ட சோழனையும் வில் சின்னம் கொண்ட சேரனையும் வென்று அவர்களின் நாட்டில் தன் கெண்டை மீன் சின்னத்தை பொறித்து நாட்டை விரிவாக்கி கொண்ட தென்னவன் குடி தோன்றிய போதே தோன்றிய தொன்மையான குடி ஐயர் குடி. ஆயர்குல இளைஞர்கள் ஊரார் முன்னிலையில் காளையை அடக்குபவர்கள். வெற்றி பெற்ற இளைஞர்களால் மனம் கவர்ந்தவனுக்கு மாலை சூட்டுவாள் ஐயர் குலப்பெண். ஏறு தழுதல் என்ற சொல் பழந்தமிழ் இலக்கியங்களில் காளை அடக்கும் வீரர் விளையாட்டின் பெயராக பயின்று வருகிறது. கொல்லக்கூடிய காளையை தழுவி போரிட்டு அடக்குவதால் கொல்லேறு தழுவுதல் என்று சிறப்பித்து கூறுகின்றனர். இந்த விளையாட்டு விழாவை ஏறுகொள் பாணி, ஏறுகொள் சாறு என்றெல்லாம் வழங்கினர். ஏறு தழுவுதல் ஆயர் குல வீரனை பொதுவன் என்பர். சிறுகல்பட்டியின் ஏறு தழுவுதல் குறித்து முன்னரே பறை மூலம் அறிவிக்கப்பட்டது. இளைஞர்கள் ஏறு தழுவுதலுக்காக தொழுவின் முன் கூடியிருந்தனர். அவ்விளைஞர்களை வீறு கொண்டு தாக்கி தம் வலிமை நிலைநாட்டக்கூடிய காளைகள் கொம்பு சீவப்பட்டிருந்த தொழுவினுள் நிறுத்தப்பட்டிருந்தன. தம் மேல் பகையை பாராட்டும் அக்காளைகளை தழுவி தம் ஆற்றலை வெளிப்படுத்துவதற்காக அவ்விளைஞர்கள் தொழுவினில் ஒன்று சேர்ந்தாற்போல் புகுந்தனர். பின் அந்த காளைகளை பற்றிய செய்திகளை பறையறிந்து அதன் தேவை. வெள்ளைக்காளையை அடக்கியவன் முள் போல் பல்லழகு கொண்ட இவளை பெறலாம். காரிக்காளையின் சின்னத்துக்கு அஞ்சாமல் போரிட்டு வெல்பவன் இந்த ஒளிமிக்கவளின் வாரி முடிந்த கூந்தலில் உறங்கலாம். இந்த செங்கன் காளையை கொள்பவன் மானை போல் மரண்டு நோக்கும் இவளை பெறலாம். மிகுந்த வலிமை கொண்ட இந்த சிவப்பு காளையின் சின்னத்தை அடக்குபவன் மூங்கில் போல் தோள் கொண்ட இவளது தோளில் துயில் கொள்ளலாம். இப்படி பறையறிந்து சொல்லி மகளிரை ஐயர் முறை முறையாக நிறுத்தினார். மீன்களுக்கு இடையில் தோன்றும் நிலாவை போல் அவர்களை அணியாக நிறுத்தினார். அதன் பின் பறை முழங்கியது.
பலரும் ஆரவாரம் செய்தனர். மைந்தர் பிடிப்பதற்காக காளைகள் மணப்புகை முகத்தில் காட்டப்பட்டன. பின்னர் அவிழ்த்து விடப்பட்டன. அந்த இடத்தில் இடி முழக்கமா என்று ஐரும் படிபறைகள் முழங்கின. இளைஞர்கள் ஆர்ப்பித்தனர். அதனால் அவ்விடம் வழக்கத்திற்கு மாறாக போர்க்களம் போல் காணப்பட்டது. ஆரவாரத்துடன் அவ்விடமெங்கும் புழுதி எழுந்தது. ஏறுகள் திரட்டியிருந்த தொழுவோ ஒரே புழுதி படலத்தின் இடையே விளங்கிற்று. பெருமழை எங்கும் பெய்து எங்கும் வெள்ளமான காலத்திலே மலை குகையில் சிங்கமும் குதிரையும் யானைகளும் முதலைகளும் ஒருங்கே சேர்ந்திருந்ததால் எப்படியோ அப்படிப்பட்ட ஆரவாரத்துடன் எருதுகள் யாவும் பயங்கரமாக சுற்றி சுழன்றிருந்தன. ஓர் எருது கருமை நிறமாக வெள்ளைக்கால்களுடன் காணப்பட்டது. மற்றொன்று அந்திவானம் போகி சிவந்த புள்ளிகளுடன் விளங்கிற்று. காளைகளுக்கு உரிய மகளிர் காளைகளோடு அணிவகுத்து நின்றனர். இந்த காளையை அடக்குபவனுக்கு இவள் உரியவள் என்பது வழக்கம். காளைகளை வளர்த்து ஆயர்பாடி மகளிர் நறுமணம் வீசும் பொடி துகள்களையும் அவர்களால் மணக்கும் புகையையும் ஏந்தி கொண்டு அணிவகுத்து நின்றனர். நீர்த்துறையிலும் ஆலமரத்தடியிலும் மாமரத்தின் கீழும் உறையும் தெய்வங்களை முறையாக வணங்கி பின் கட்டிக்காளையர் தொழுவினுள் புகுந்தனர். பல வகை ஆணிரைகளை மேய்க்கும் பொதுவர் சின்னம் கொண்ட காளைகளை பிடிப்பதை காண்பதற்காக மகளிர் திரண்டு வந்தனர். அவர்கள் முல்லைப்பூ, முல்லை மொட்டு, முல்லை அரும்பு போன்ற பற்களை அடுக்கி வைத்தாற் போன்று பற்களை காட்டி சிரித்து கொண்டு, கண்கள் பெருமழை பொழிவது போல் பார்த்து கொண்டும், வாயிலிருந்து வரும் சொற்கள் மடப்பத்தன்மையை உரிப்பதன் போல் பேசிக்கொண்டும் குழைய அணிந்திருந்த காதினராக அந்த நல்லவர் திரண்டனர். பட்டாம்பூச்சி போன்ற கருசிவப்பு நிறத்தில் உடம்பு சிறிய சிவந்த கண்ணும் கொண்ட காளை ஒன்று தன்னை நோக்கி அஞ்சாமல் பாய்ந்து ஒரு இளைஞனை சாகும் அளவுக்கு குத்தி தன் கொம்பில் வைத்து கொண்டு சுழற்றியது. ஒரு காளை ஒருவனை குத்தி அவன் குடரை கொம்புகளில் சுற்றி கொண்டது. அந்த குடரை அவன் திரும்ப பெற போராடினான். அது பட்டத்து நூலை அறுப்பது போல் இருந்தது. கதிரவன் தோன்றது போன்ற நெற்றி சுள்ளி கொண்ட காரிக்காளை விடரிப்பு அணிந்து கொண்டு வந்த இன்னொரு இளைஞனை சாய்த்து அவன் குடல் சரியும்படி அவனை குலைப்பதை பார்த்து காதோறும் வெள்ளை நிற மின்னலும் பொறி போன்ற வெள்ளை நிறமும் கொண்ட காளை தன் சினத்துக்கு அஞ்சாமல் தன் மீது பாய்ந்து பொதுவனை தாக்கி கூர்மையான தன் கொம்பினால் மற்றொருவனை சின்னாபின்னம் செய்வதை பார்த்து கோதையின் உடல் நடுங்கியது. இத்தனைக்கும் கதை ஒன்றும் சாதாரணமான பெண்ணல்ல. அவ்வூர் தலைவன் கீரி மலையனின் மகள் ஆவாள். கோதை குழலிடம் மெதுவாக பேசத் தொடங்கினாள். தோழி, இப்படி ஒரு செயல் நடந்தது. அதற்கு என்ன செய்யலாம் என்று தெரியவில்லை. நீயாவது சொல். ஆடு மேய்க்கும் இடையர் தம் ஊருக்கு வந்தனர். அவர்களுக்கும் குட நிறைய பால் கறக்கும் பசுகளுக்கும் ஒரு குறை இருந்தது. நான் வளர்க்கும் கொள்ளேறு ஏறு தழுவும் பொறுக்காக தொழுவில் விடப்படவில்லை என்பது அந்த குறை. அதனால் பசுமேய்க்கும் கோ இனத்துக்கு ஆயர் தன் காளைகளையும் சேர்த்து ஏறு தழுவுதலுக்காக தொழுவில் விட்டனர்.
அப்போது தொழுவத்தில் சுழன்ற என் காளை சிறிதே என் காதை மறைத்து தலையில் சூடியிருந்த ஒருவனின் மாலையை தன் கொம்பில் மாட்டி சுழன்றுகையில் அதன் பூ ஒன்று வந்து என் கூந்தலில் விழுந்துவிட்டது. அந்த பூவை நான் உள்ளே செருகி தன் தலையை முடித்து கொண்டேன். இது என் தாய்க்கு தெரிந்துவிட்டது போல் தெரிகிறது. தாய் கேட்டால் என்ன செய்யலாம் என்கிறாய். அது உன் காதலன் சூட்டிய கன்னி பூ அல்லவா? நான் கூந்தலில் முடித்து கொண்ட அந்த பூவை புதியவன் ஒருவனின் பூவை முடிந்து கொண்டாளே என்று தாய் கேட்டால் நான் ஒன்று செய்யாமல் முடியாது. குயிலி, நம்ம எல்லா தவறும் நீங்கிவிடும். கோதை, ஓ, அப்படியும் ஒன்று நிகழுமா? குயிலி, நீ ஐயர் மகள் ஐயின், அவன் ஐயர் மகன் ஐயின். இதில் அவன் உன்னை விரும்புவான், நீ அவனை விரும்புவான். அன்னை வருவதற்கு என்ன இருக்கிறது? ஒன்றுமில்லை. உன் நெஞ்சம் போல் தாய் நெஞ்சம் இருக்குமாயின் இதில் தவறு ஒன்றும் இல்லை அல்லவா? கோதையும் கோதையின் தோழி குயிலும் நின்றிருந்த இடத்திற்கு சற்றே தொலைவில் மாறனும் மருதப்பனும் நின்றிருந்தனர். மாறனின் பார்வை கோதையின் மீதே பதிந்திருந்தது. அவன் மருதப்பனிடம் கோதையை சுட்டிக்காட்டி, நறு நூதலால், கருத்த நீண்ட கூந்தலினாள், ஒள்ளிலையாள் இவள் யார் என்று நீ அறிவாயா என்று வியந்து கேட்டான். மருதப்பனும் மறுமொழியாக, இவள் இவ்வூர் தலைவர் கீரிமலையனின் மகள் ஆவாள். இவள் தந்தை நீலமணி நிறமுடைய தன் நெடுந்தோள் ஏற்றினை தழுவி வெற்றி பெறுவனுக்கு இவளை மணம் முடித்து வைப்பதாக அறிவித்துள்ளார் என கூறினான். மாறனும் மருதப்பனும் தம்மை பற்றி பேசுவதை அறிந்து கொண்ட குயிலி கோதையின் பார்வையையும் அவர்கள் மீது இருப்பதை உணர்ந்து கொண்டாள். அவள் இருந்த இடம் நோக்கி சென்றாள். அவள் மாறனை நோக்கி, மதங்கொண்ட களிற்று யானையினும் மிகுந்த வலிமை உடையது எம் ஊர் தலைவரின் நீல நிறமுடைய நெடுந்தோள் ஏறு. விடாது அதனை பற்றி வெற்றி கொள்வாயாக. அவ்வாறு வெற்றி வாகை சூடுபவனேயன்றி வேறொருவன் தோளினை தழுவாது என் தலைவியின் மார்பு. கொல்லேற்றின் கொம்புக்கு அஞ்சுகின்ற மறுமையிலும் எம் தலைவி தழுவ மாட்டாள் என்றாள். மாறன், உம்முடைய கொல்லென்றின் கொம்பு என் மார்பிலை படுவதை மார்பு கொடுத்து ஏற்றுக்கொள்வேன். அந்த கொம்பின் மேல் பாய்ந்து அதன் கொம்பிடையே புகுந்து அவ்வேற்றினை கொள்ள வல்லவன் யான் என்றறிவாயாக என்றான். அப்போது எங்கனும் புழுதி படலம் எழுந்தது. நீல நிறமுடைய நெடுந்தோள் ஏறு எழுந்தெழுந்துந்த பலரும் அதிர்ந்து அதிர்ந்து போகுமாறு எலும்புகள் முறியவும் குடர்கள் சரியுமாகவும் குத்தி கொன்ற பின்னர் தன் கொம்பின் வலிமை அறியுமாறு தழுவி கொண்டிருந்த ஒருவனை அங்கும் இங்குமாக ஆட்டி அலைந்து திரிந்த பின்னரும் அந்த சினம் குறையவில்லை. அந்த கொம்பிலே சிக்கி விழுந்த பொதுவனின் குடர்களை பருந்துகள் எடுத்துக்கொண்டு வானில் பறந்தன. அப்பொழுது கட்டுக்கடங்காத வேகத்துடன் செவ்வியதாக தன் மேல் பாய்ந்த நீலமணி நெடுந்தோள் ஏற்றினை அதன் செவிய நடியில் பற்றி கொண்டு அதனை புரட்டி அதன் கழுத்தினை இறுகத் தழுவி அந்த இமிலிடையே தோன்றினான் ஒருவன். தன் காலை படுகின்ற துன்பத்தைக் கண்ட கீரிமலையவன் முகத்தில் வருத்தம் தோன்றியது. கொடிய புள்ளியும் பெருங்களிரும் தம்முன் புரண்டு போவதைப் போல காளையும் வீர இளைஞனும் போரிட்டனர்.
முடிவில் கீரிமலையவனும் அவன் சுற்றத்தாரும் சீற்றம் கொண்டல நீலமணி காளையின் கொம்புகள் தரையில் ஒட்ட கவிழ்ந்தான். அங்கு தன்னுமையின் பாணி தளராது எழுந்தது. பின்னர் சீற்றங்கொண்ட சுற்றத்தார் திண்மையான தோள்கையும் திரளினது விளக்கத்தையும் மாய பொறினையும் கரிய மேனியையும் அழகிய துவரோட்டின் ஆடையையும் அணிந்த வீரமறவனை பாராட்டி சிறுகுடி மன்றத்திலே குரவையாடி மகிழலாம் எழுக என்றனர். அவ்வீர் மறவன் மாறனே. அது எப்படி? எது எப்படி இருந்தாலும் இன்று மாறன் காளை அடக்கிவிட்டான். அதனால் திருமண விழாக்கான தன்னுமை முழங்கிற்று. அந்த முழக்கத்துடன் எல்லாம் சேர்த்து குரவை ஆடினர். கோதை மாறனை பார்த்து புன்னகை பூத்தாள். தன் அருகில் இருந்த கோதையின் காதில் பிடிக்க முடியாத கொலை தொழில் மிக்க நம் காளையின் சினத்தை பொருட்படுத்தாமல் பாய்ந்து அடக்கியவனை நான் மணக்க விரும்பினேன். ஊரார் தூற்றினர். அதனை பொருட்படுத்தாமல் என் பெற்றோர் அவனுக்கே என்னை திருமணம் செய்து வைத்தார் என்று முகம் சிவக்க நாணத்துடன் கூறினாள். அவளது தோளையும் அதனில் சாய்ந்த அவனையும் சிறுகல்பட்டி மக்கள்